சங்கடஹர சதுர்த்தி தினத்தில் விநாயகரை வழிபடுவதால் உண்டாகும் பலன்கள் குறித்து இந்த காணொளியில் காணலாம். விநாயக பெருமானை வழிபாடு செய்வதற்கு பல விரத தினங்கள் இருந்தாலும் விரதத்தில் மிகச் சிறந்ததும் பழமையானதும் சங்கடங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய சங்கடஹர சதுர்த்தியில் விரதம் இருந்தால் அளவு கடந்த ஆனந்தத்தை அடையலாம். ஒவ்வொரு மாதமும் வரும் சங்கடஹர சதுர்த்தி நாளில் விரதம் இருப்பதால் குடும்பத்தில் சுபிக்ஷமும் தடைகளின்றி எல்லா காரியங்களும் வெற்றியடையும். ஜோதிட சாஸ்திரப்படி விநாயகர் கேதுவின் அம்சமாவார். கேதுவால் ஏற்படும் களத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம் ஆகியவற்றை நிவர்த்தி செய்யக்கூடியவர் விநாயகர். சந்திரனால் ஏற்படக்கூடிய தடைகளையும் தோஷங்களையும் போக்கக்கூடியவர். விநாயக பெருமானுக்கு வெள்ளை எருக்கு அருகம்புல் மாலை சாற்றி சதுர்த்தி தினத்தில் வழிபடுவது சிறந்த பலனை தரும்.